மனம் தெளிவடைவதே ஞானம்.
ஜென் குரு ஒருத்தர் தன்னுடைய மாணவனோடு ஆற்றங்கரையோரம் நடந்து போய்கிட்டு இருந்தார். குருவுக்கோ ஆற்றை கடந்து மறுபக்கம் செல்ல வேண்டியிருந்தது. அந்த ஆற்றின் கரையோரமாக சிறிய படகு ஒன்று கட்டப்பட்டிருந்தது. குரு உடனே தன்னுடைய மாணவனிடம், இந்த படகை நாம் எடுத்துக்கொண்டு ஆற்றின் மறுபுறத்திற்கு செல்ல வேண்டும், நீ துடுப்பு போடு அப்படின்னு சொன்னார். மாணவனும் அந்த படகை எடுத்துக்கொண்டு குருவை ஏற்றிக்கொண்டு துடுப்பு போட தொடங்கினான். பாதி வழியில் போய்கிட்டே இருக்கும்போது மாணவனுக்கு இந்த செயல் மிகவும் கடினமாக தென்பட்டது. இதை பற்றி குரு கிட்ட சொன்னான். குருவே, நாம் ரொம்ப மெதுவாக வேற போய்கிட்டு இருக்கோம், போதாததுக்கு இந்த துடுப்பு போடுற வேலை ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட குரு, நீ அதிகமாக அக்கறைக்கு செல்வதிலேயே கவனமாக இருக்கிற, அதை விடுத்து இப்போது துடுப்பு போடுற இந்த வேலையில் கவனத்தை செலுத்து அப்படின்னு சொன்னார். குரு சொன்னது மாணவனுக்கு புரியலை. ஆனாலும் குரு சொன்னதை கேட்டு ஆர்வமாக துடுப்பு போட ஆரம்பித்தான். தற்போதைய தருணத்தில் மட்டுமே கவனம் செலுத்தினதுனால படகு மிகவும் சீராகவும் விரைவாகவும் நகர்வதை பார்த்தான். இப்போது குருவும் சீடனும் ஆற்றோட மறுக்கரைக்கு வந்து சேர்ந்தாங்க. இப்போது அந்த மாணவனுக்கு புரிஞ்சது, எப்பையும் இலக்கை மட்டுமே யோசிக்காம இப்போ செய்கிற செயலில் மிகவும் கவனமாக செஞ்சால் எல்லாமே வெற்றிகரமாகவும் நன்மையாகவும் நடக்கும்னு. நமோ புத்தாய.